நம்முடைய காரியத்தில் இந்த பரிகாசக்காரர் வழியில் நில்லாமலும் உட்காராமலும், துன்மார்க்க ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் இல்லாமலும், பரிகாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும், இந்த 3 காரியத்தையும் நாம் செவனே செய்கிற பொழுது நம்ம கருத்தில் இருக்கிற வேத புஸ்தகம் அப்படியே தியான புஸ்தகம் மாறும். இந்த இடத்துல என்ன செய்கிறது? டக்குன்னு வேதம் படிக்கிறவங்க தியானிக்கிறவங்களா மாறுவீங்க. எல்லாரும் வேதம் படிப்பாங்க, புறஜாதிகள் கூட படிப்பாங்க, தியானிக்க முடியாது. தியான புஸ்தகங்கள் இருக்கும், அதையும் படிக்க தான் முடியும், தியானிக்க முடியாது. தியான புஸ்தகத்தை படிக்க முடியும், தியானிக்க முடியாது. நீங்கள் கேட்டால் சொல்லிங்க, தியானித்து தானே அவன் எழுதியிருக்கான். இதெல்லாம் குக்குடு ஃபுட்டு. என்ன உங்களுக்கு வருது இல்லையா, பேக்டு ஃபுட்டு, அந்த மாதிரி இது. எதுவுமே செய்வானா, பிரியாணி அப்படியே கொட்டு எட்டுமே குக்கரில் தானாக பிரியாணி வரும்னுமா வரும். அரிசியை போடு, நாங்கள் கொடுக்குற கலவையை கலை, கோழியை போடு, புஷ்ஷுன்னு வரும். புஷ்ஷுன்னு வந்தால் எடுத்து சாப்பிடு. நம்ம சமைச்சு சாப்பிட்றது எப்படி இருக்குது, இந்த மாதிரி சாப்பிட்றது எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் இல்லையா? எதுக்கு சொல்கிறேன்னா, யார் யாரோ எழுதுகிற தியான புஸ்தகம் படிக்கிறது படிக்க இது வரைக்கும் படிச்சிருக்கலாம். ஏன்னா இவன் துன்மார்க்கம் கூட இருக்கிறான், அந்த மாதிரி புஸ்தகம் தான் உங்களை you will be depend on somebody's meditating book, meditation book. இந்த ஊழியக்கார அமிச்சாரு, அந்த ஊழியக்கார அமிச்சாருன்னு நீங்கள் ஒரு ஊழியக்கார ஆக போகிறீங்க. ஒரு நோட்டை வாங்குங்க, போடுங்க, என்ன முடியுதோ தெரியுதுக்கு இருக்குங்க. ஒரு ஒரு வசனம் எழுதுங்க. வசனத்தை எழுதி எத்தனை காமிக்காதீங்க. ஒரு 10 வசனத்தில் என்ன கர்த்தர் பேசுகிறாருன்றது தனியாக எழுதுங்க. பல கோணங்களில் அதை சிந்திங்க. எங்கே நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, உங்களுக்கு அந்த ஆவியானவர் அதுக்கு மேலே பொறுப்பெடுத்துக் கொள்வார். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த இது வந்து எத்தனை அதிகாரம் படிச்சிங்கன்னு கேட்க மாட்டான் தெரிஞ்சவன். தியானிக்கிற பழக்கம் இருக்கிறவன் தியானம் இதுக்குள்ளே போனால் ஒரு அதிகாரத்தில் 10 வசனத்துக்குள்ளே இந்த தியானம் உள்ளே வந்துருச்சுன்னா, அந்த கிருபை உள்ளே வந்துருச்சுன்னா 10 வசனம் தாண்டது கஷ்டம். அதனால் 10 வசனம் தான் படிக்கணும்னு இல்லை, அந்த தியானத்தினுடைய ஆழம் உங்களை கொண்டு போகும். இது வந்து நடைமுறை. இந்த அனுபவம் இருக்கிறவங்க இதை புரிந்து கொள்வாங்க. அனுபவம் இல்லைன்னா இதை கற்றுக்கொள்ளுங்க. இந்த 3 கூட்டத்தாரே வெறுக்கிறபடினாலே உங்களுக்கு பொருளாதாரம் வரும் என்ன ஆவிக்குரிய பொருளாதாரத்தை நான் சொல்லுகிறேன். உங்களுக்கு சுய பரிசோதனை நடக்கும். ஆவிக்குரிய பரிசோதனை தன்னைத்தானே சோதி தெரிய முடியும். எங்கு தவறு செய்கிறோம், எங்கு பிழை நடக்கிறது. மற்றவர்களுடைய பிழைகளுக்கு நம் கண்கள் திறந்த கண்கள் இப்பொழுது நம்முடைய பிழைகளுக்கு வசனத்து மூலம் வரும். அவ்வளோதான். நீங்கள் உங்கள் ஜப நேரம், உங்களுடைய ஜப நேரம் என்பது இப்போ எல்லாம் ஜெபிக்கிற மாதிரிலாம் ஜெபிக்கிறது இல்லை. உரிமையோடு ஜெபிக்கிறேன், அப்படி ஜெபிக்கிறேன், இப்படி ஜெபிக்கிறேன், கடைசியில் தேசத்துக்கு ஜெபிச்ச ஆத்துமாய கத்திர சோத்திரன் முடிச்சுட்டு போகிறது இல்லை, தேவைகள் முடிஞ்சோன்னு. இது வந்து ஜப நேரமே ஒரு பெரிய அதிகாரிக்கு முன்பு நிற்கிறத போல சர்வவல்ல தேவனுக்கு முன்பு அமருகிறதும் நிற்கிறதும் நடக்கிறதும் ஜீவிக்கிறதும் சஞ்சரிக்கிறதுமாய் மாறும். அதுக்கு இந்த வேத புஸ்தகம் உதவும். அப்போதான் வேதம் சொல்லுகிறது, என்னுடைய வசனத்தை கேளாதபடி தன் செவியை சாய்க்கிறோன்னு ஜபம் எனக்கு அருவருப்பா போகிறதுன்னு வேதம் சொல்ற. அது காரணம் தான்.
வேதத்தை வாசிக்கணும் அப்படி சொல்லுவாங்க, அதுவே வாசிக்கிறது கிடையாது. தியானிக்கிறது அது மிகப்பெரிய கிருபை. பிரசங்கத்துக்காக தியானிக்காதீங்க, அது விளங்காது. அது அதாவது செய்தி கொடுக்க எங்கனாவது அழைப்பு வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் போட்டு பார்த்துன்னு இருப்பாங்க. அது இல்லை. It should be routine practice. என்ன, நம்ம வெளில போகிற போனி தான் சோறு தின்ட்டு போனோம்னாக்கா முடியாது இல்லையா? வீட்டில் இருக்கப்ப சோறு தின்றது இல்லை, சாப்பிட்றது இல்லை, இலைப்பாறது இல்லை. எங்கன்னா போகணுன்னா தான் ட்ரெஸ் வேணால் போடணுன்றப்போ போட்டு போகலாம். வெளில போகிற உடுப்பு வேறு, வீட்டில் இருக்கிறப்போ உடுத்துக்கிற உடுப்பு வேறு. ஆனால் சாப்பாடு கொரோனா வந்தாலும் சாப்பிடுவோம், புயல் அடித்தாலும் சாப்பிடுவோம், நிலநடுக்கம் வந்தாலும் சாப்பிடுவோம். அது சைக்கிள், அதை எதுவும் பண்ண முடியாது இல்லையா? அது போல தான் தியானன்றது. நாளைக்கு செய்தி கொடுக்க போகிறேன், நான் சபைக்கு போகிறேன், நீங்கள் பேச கூப்பிட்டாங்க, அந்த சமயத்தை தியானிக்காதீங்க, ஒன்றும் விளங்காது, புதுசாக இருக்கும். தியானம் என்பது நம்மோடு இருக்கணும். எவனும் கூப்பிட்றாங்க கூப்பிடலன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. நமக்கு இது வந்து இன்பமான ஒரு காரியம். கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். உன் வசனத்தை தியானிக்கையில் எனக்குள்ளே அக்கினி மூண்டது, சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இப்போ இந்த அக்கினி அபிஷேகம் தேடி இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் அது இது பார்த்துக்கோங்க. சபை வந்து இப்படி தான் அக்கினியை பெறணும், இப்படி தான் அக்கினியை பெற முடியும். அந்த அக்கினி, அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமை மேலே எழும்பும், பாத்திரம் நிரம்பி வழியும், வல்லமை பீரிட்டு பாயும். I have tasted this, enjoyed this by the grace of God. அப்போ அதுக்கு கிருபை பாராட்டுவார். இப்போ இது அதிகாலை ஜபன்றது பேசிக் ஆகிடும். எழும்ப முடியல, உட்கார முடியல, காலைதோறும் கர்த்தர் தட்டி எழுப்புகிறார் என்றால் அந்த வசனத்தின் அனுபவம் உங்களுக்கு வரணும். இதெல்லாம் தேவைக்கெல்லாம் இல்லை. அதிகாலை ஜெபிக்கிறவங்க ரொம்ப தேவைக்கு ஜெபம் பண்ண மாட்டாங்க. கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேட்பாங்க, அந்த தேவையை தள்ளி வச்சிருவாங்க. அதனாலே நிறைய பேருக்கு கோபம் வந்துடும், என்னெல்லாம் ஜபிக்கிறாங்க இதெல்லாம் பண்ணலையான்னு. அது கர்த்தர் அவருடைய வேலையில பண்ணுவார் இல்லையா? திருமணத்தில் கொஞ்சம் தாமதமானாலும், பிள்ளை பேரில் கொஞ்சம் தாமதமானாலும், ஏதோ நடக்கிற அந்த கால சுழற்சியில் எல்லாம் டக்கு டக்குன்னு முடியாமல் கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா உடனே ஆரம்பிச்சிருவாங்க, இவங்கெல்லாம் என்ன ஜெபிக்கிறாங்க, இவங்க என்ன செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மனுஷன் விசுவாசிகள் என்ன ஆகிட்டாங்கன்னா காசு கொடுத்து ஜெபிக்கிற அளவுக்கு அதில் போயிட்டாங்க. அவன் ஜெபிக்கிறதுக்கு என்னென்னமோ சொல்கிறான், சரி அதுக்கு இங்கேருந்து ஏதோ பண்ணுறாங்க. அதாவது அவங்க அவங்களுடைய மார்க்கம், நான் எதுவும் சொல்கிறேன். இப்போ காரியங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் இது அக்கினி இருக்கணும். அப்புறம் நீங்கள் கொடுங்க மற்ற ஊழியத்துக்கு, அது உங்களோட இஷ்டம், நான் தலையிட்டேன். உங்களுக்கு அக்கினி அவன் தரான்னு சொல்லிட்டு கொடுக்காதீங்க. அக்கினி நம்ம தியானத்தில் வராத அக்கினி வேற எங்கேருந்தும் வராது. இது சத்தியம். The more you deal with the word of God, scriptural meditation is nowhere it can be compared. You cannot compare this experience with another man's experience.
அந்த வசனமே உங்களை தூக்கி நிறுத்தும். அதில் பரிசுத்தாவின் கிரியை செய்யணும். அதில் தேவனுடைய கிருபை உங்களுக்கு பாராட்டணும். கிருபை சரீரத்துக்கு, ஆத்துமாவுக்கு இந்த ஆவியின் அபிஷேகம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. மறுபடியும் சொல்கிறேன், கிருபை சரீரத்துக்கு. தூங்குறது எழும முடியல, அதுக்கு சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணணும் நைட்டில், அதுக்கு கிருபை. கிருபை என்பது என்ன? தகுதியற்ற ஜனங்கள் தேவன் பாராட்டுகிற ஈவு தான் கிருபை. கொஞ்சம் போஜன பிரியத்தை கண்ட்ரோல் பண்ணணும். ஒன்று சீக்கிரம் சாப்பிடணும், சீக்கிரம் தூங்கணும், இல்லை நல்லா வத்தணும், நல்லா காய வைக்கணும் நைட்டில் வயிற்றை. அப்போ காலைல தானாக தூக்கம் வரும், தூக்கம் போயிடும். நல்லா முட்டை முட்டை சாப்பிட்டீங்கனாக்கா 8 மணி ஆனாலும் நல்லா தூங்க வேண்டியது தான். நடைமுறை தானே இது, இது செயல்பாடு தானே இது. போஜன பிரியத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அப்படியே அந்த ஜெபிக்கிறவங்க, இந்த பேட்டர்னில் ஜெபிக்கிறவங்க ஒரு தனியாக தெரிவாங்க. வேத புஸ்தகம், பாட்டு புஸ்தகம், அது ஒரு தனியாக ஒரு பேக் மாதிரி வச்சுருப்பாங்க. இது பார்க்கறதுக்கு எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணாங்க ஒரு காலத்தில். ஏய் ஆஃபீஸ் போகிறார் இவருன்னுவாங்க. எப்போ பாராத்திரல, இது கல்யாணத்துக்கு முன்ன சொல்கிறது, ஏய் கிளம்பிட்டார் இவர் எங்கேயோ அப்படின்னுவாங்க. இதே வீட்டில் அப்போ பழைய வீட்டில் மொத்த மாடிலேருந்து ஜெபம் பண்ணணும். நான் சொல்ல 18 வயசு 19 வயசு. அப்போ அந்த பேனா பென்சில் எல்லாம் வச்சுன்னு, பேனாலாம் அப்போது ரொம்ப காஸ்ட்லி, பென்சிலை எழுதின்னு இல்லை, இதெல்லாம் நடந்தது சொல்கிறேன். தியானமே அப்படி தான் இருக்கும். அப்புறம் தான் பல புஸ்தகங்களை எழுத கர்த்தர் கிருபை செஞ்சார். கிருபை டக்குன்னு வந்துடாது, இது வந்து சத்தியம். அது தியானித்து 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 பிரகாசமாக இருக்கும் முகம், மன திடமாக இருக்கும். நடக்க போகிறதும் நடந்ததும் அதெல்லாம் வந்து கர்த்தருக்கு முன்பு வெளிச்சமாக இருக்கும். நீங்கள் அந்த அக்கினியினுடைய அபிஷேகம் வருகிற அளவுக்கு தியானிக்கணும். ஒரு தலைப்பு எடுத்தீங்கன்னாக்கா ஒரு மாதம் கூட போகும். மேய்ப்பரின் கோல் எத்தனை வருஷம் ஓடுது, மெகா சீரியல் மாதிரி. இதெல்லாம் எங்கேருந்து வருது? ஒவ்வொரு நாள் புதுசு புதுசாக இருக்குதா? ஒரு வாரமும் ரிப்பீட்டட் மெசேஜ் வராது. நீங்கள் வேணால் யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே மாற்றி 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 புது புது காரியங்களாக வெளிப்பாடாக வந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் தியானத்தின் அடிப்படையில் வந்த பெற்றெடுக்கப்பட்ட வெளியேற பெற்ற முத்துக்கள். நல்ல வேளை இப்போ யூடியூப் பிளாட்ஃபார்ம் சப்போர்ட் பண்ணுது. இதெல்லாம் அந்த பழைய ஜெப வீட்டில் உட்காந்து எழுதுவாங்க பாவம் விசுவாசிகள். இதெல்லாம் இப்போ பரவாயில்ல, we have a digital platforms are open now. ஒரு ஷூட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். சபையா நீலேருந்து பயணப்பட்டவங்க இருக்கிறீங்க கூட. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு நடந்து ஏறிட்டே இருக்குது. டக்குன்னு அது உலகத்து ஃபுல்லாக போயிடுது. ஒரு விஷயம் பண்ணி போட்டால் உலகம் ஃபுல்லாக போகுது. அப்போ அது வெளியில் கொண்டு வரதுக்கு எத்தனை லட்சம் நான் செலவு பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். காணிக்கை எடுக்காமலே ஜனங்களா பார்த்து கொடுத்த காணிக்கையில் அது ஒரு படலும், அது ஒரு பாடு. இப்போ கர்த்தர் நமக்கு இலைப்பாட்டில் அந்த விஷயத்தில் கொடுத்துருக்கிறார். இன்னும் பல விஷயத்தில் இலைப்பாட்டில் நமக்கு வேணும். மேலே மேலே நம்ம போகணும். இப்படி பண்ணாதான் விசுவாசம் வரும். வேத வசனம் வருகிற விசுவாசம் இப்படி தான் வரும் விசுவாசிகளுக்கு. நீங்கள் இவனும் வேணும், அவனும் வேணும், அவனும் வேணும், இவனும் வேணும்னாக்கா கூகுளை நம்பி தான் வாழ்வீங்க. ஆமாம், ஏதாவது பேசலாம்னாக்கா அதில் டச் பண்ணி அதில் போய் அந்த இதை சோஷியல் மீடியாவில் போய் அதுலேருந்து வசனங்கள் எடுக்கிறேன், இதுலேருந்து எடுக்கிறேன்னு எங்கேயாவது போய் மாட்டிக்கொள்வீங்க. பைபிளை மொதல் டவுன்லோட் பண்ணுங்கள். எல்லா ஆப்பும் டவுன்லோட் பண்ணி ஸ்னாப் ஷாட்டு, அந்த ஷாட்டு, இந்த ஷாட்டு, பைபிளை டவுன்லோட் பண்ணுங்கள். ஆங்கில வேதாகமத்தை டவுன்லோட் பண்ணுங்கள், தமிழ் வேதாகமத்தை டவுன்லோட் பண்ணுங்கள். ஆங்கிலம் தெரியாதவங்க ஆங்கில வேதாகமத்தை டவுன்லோட் பண்ணி படிங்க, தமிழ் வேதாகம் படிங்க. சுத்தமாக வரலையா ஆடியோவாவது போட்டு கேளுங்க. தமிழ் வேதாகமத்தை பக்கத்தில் வச்சுக்கோங்க, ஆங்கில வேதாகமம் பாருங்க. மொழி அப்படி தான் வளர்த்துக்கணும் நீங்கள். இந்த வேத புஸ்தகம் உங்களுக்கு ஞானத்தை உற்பத்தி செய்கிற ஒரு இடம். ஏதாவது டெவலப்மெண்ட் இருக்குதா? இல்லை. அன்னிலேருந்து அந்த கீஞ்ச போன பைபிள் ஒண்டி தான் வச்சு சுற்றின்னு இருக்கான் மனுஷன். ஏன்? பைபிள் இருக்குது, அது நொந்து நூலாக போச்சியா, தூக்கி போட்டு வேற வாங்கு. தூக்கி போடுன்னா என்ன சொல்லுது? பழைய பைபிள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எங்கள் பைபிள்லாம் ஏழு ஏடா ஆயிடுச்சு. அங்கே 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 இங்கே மார்க்கிங் இருக்கும், சர்ஜரி ஆன பாடி மாதிரி இருக்கும் அது. அங்கே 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 கிறுக்கி இருக்கும். பைபிள் பார்க்கறதுக்கே சில பேருக்கு கோபமாக இருக்கும். என்ன அது அத்தனையும் பாயிண்ட் பாயிண்ட்டாக இருக்கும். ஏதாவது ஒன்றுனா அந்த பழைய பைபிளை போய் பார்த்தா இருக்கும். இது வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதை பார்க்குறப்ப, அந்த பழைய பைபிள் பார்க்குறப்ப தேவாமிர்தமாக இருக்கும். டக்கு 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 டக்குன்னு ஏதாவது ஒரு குறிப்புன்னா அந்த காலத்தில் அந்த பைபிள் சைடில் எழுதுறது. அப்புறம் வேதம் பிரிண்ட் பண்ணுறோம் பார்த்தான், நானே கொடுக்குற ரெஃபரன்ஸ்ன்னு கொடுத்தான். அதை வாங்கி அந்த ரெஃபரன்ஸ் பைபிள் வாங்குறோன்னு பார்த்தா புதுசாக வச்சுருப்பாங்க பைபிள். சொந்த ஒரு இது இருக்காது இல்லையா? வாயத்தை டச் ஆச்சுன்னா டக்குன்னு கோடு போடும். அப்போது இல்லை ஸ்கெட்ச் பென் எடுத்து போடும். அதில் ஒரு 10 ஸ்கெட்ச் பென் வேறு இருக்கும், ஒரு பென்சில் வேறு இருக்கும், ரப்பர் வேறு இருக்கும், ஒரு நோட்டு வேறு இருக்கும், பாட்டு புஸ்தகம் இவ்வளோ பெருசு இருக்கும், பைபிள் இவ்வளோ பெருசு இருக்கும். எங்கடா போகிற? 2 மணிக்கு எங்கடா போகிற? எங்கள் அப்பா கேட்பார், லூசாடா நீ, பை எடுத்துன்னு போகிறாரு புள்ளாண்டா எங்கேயோ. இது வந்து அதுதான் இன்னைக்கு இங்கே நிற்க வச்சிருக்கு. அவர் பரலோகத்துக்கு போயிட்டார். அப்பா என்னை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறது இது நான் கட்ட சபை நாளைக்கு நிற்கலை, அது எல்லாருக்கும் தெரியும். இது சபை, இது கட்டடத்துக்காக சொல்லலை. The Lord has shaped and brought me to this extent. மட்டுமா என் தேவன் என்னை வழி நடத்தினான்னா உங்களுடைய வேதம் என்னை வழி நடத்தினார். நீர் அருளின வேதத்துக்கும் நீர் அருளின சமாதானத்துக்கு எல்லையே இல்லை. சங்கீதக்காரன் இதை படித்த வேதம் தானே நினைக்கிறது இல்லை. உங்களுடைய வேதத்தை தியானிக்கும்படி என் கண்களை திறந்தருளும். இவங்க கூட இருக்கிற வரைக்கும் ஒன்றும் நடக்காது. இந்த மருமகள் மாமியாரை பார்த்து சொல்கிற வசனம் இது. இவங்க கூட இருக்கிற வரைக்கும் குடும்பம் விளங்காது, விருத்தி அடையாது. இவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு வந்துடலாம், ஐடியா கொடுப்பாங்க. முதல்ல உங்கள் அம்மா விடு, அப்புறம் எங்கள் அம்மா விடலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
இந்த மாதிரியெல்லாம் வருது இல்லையா? இதெல்லாம் தியானத்தில் வந்து சரி பண்ணணும். என்ன தியானம்? நீங்கள் வேதத்தை தியானிக்கணும். அப்போது யாரும் இவங்க அம்மா அவங்க அம்மா உங்கள் அம்மா எங்கள் அம்மா இந்த பிரச்சனைலாம் வராது. இந்த வசனம் உங்களை அப்படி வழிநடத்தும். இடைவெளியோடு இருக்கும், பேச்சு கரெக்டாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். வாழ்க்கை முழுவதும் அந்த பரிசுத்தம் இருக்கும். நம்ம சுற்றிலும் ஒரு பரிசுத்தம் இருக்கும். நமக்கு அமையிறதும் அப்படி ஜனங்க அப்படி தான் வருவாங்க. அதான் அசுத்தம் பண்ணுறவங்களாம் இது லூசுன்ற முத்திரை குத்தி அமுச்சு விட்ருவான். அந்த பரிகாசம் பண்ணுறான், நல்லா பரிகாசம் பண்ணணும், பரிகாசம் பண்ணணும். அவனோட தோழமாக பாராட்டக்கூடாது. அவன் பரிகாசம் பண்ணட்டும். நல்லா பண்ணியா நல்லா பண்ணு. விமர்சனம் பண்ணணும். பண்ணுறான் இல்லையா, பண்ணட்டும், தாராளமாக பண்ணுறது அவங்க ஊழியம். வறுக்கிறேன், வதக்கிறேன், காய்ச்சுறேன், வடிகட்டுறேன்றான் இல்லையா, பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்து என் நாமத்தினால் எல்லாராலும் பகைக்கப்படுவீங்க. வசனம் நிறைவேறுது. அதனால் இதெல்லாம் செஞ்சால் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம கையின் பிரயாசம் வாய்க்கும். அப்போது உங்கள் வேலையில் எந்த பிரச்சனையும் வராது. அது கொஞ்ச நாள் என்ன ஆகுனாக்கா நீங்கள் 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு ஆகிடும். நீங்கள் போய் வேலை செஞ்ச நாட்கள் போய் உங்களை வாலாக்காமல் கர்த்தர் தலையாக்குவார். அது ஒரு படலம். ஒருத்தர்கிட்ட வேலை செய்யுது என்பது ஒரு கிருபை, தவறு இல்லை. ஆனால் சொந்த தொழில் செய்யறது ஒரு கிருபை, அந்த சொந்த தொழிலை நிலைத்திருக்கிறது ஒரு கிருபை. எல்லா புயல்களையும் பார்த்து நிற்கணும். இப்போ ஊழியம் செய்யறது எவ்வளோ பெரிய கிருபை. அது முழு நேர ஊழியம். 25 வருஷமாக பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் ஆரம்பித்த மாதிரியே இருக்கும் சில சோதனைகள்லாம். இவ்வளோ வருஷம் ஆனது, இவ்வளோ பேர் இருக்கிறது எதுவுமே தெரியாது. இதுதான் தேவன். எவனும் நம்பவும் மாட்டான் சொன்னான். நம்ம தோற்றம் அந்த மாதிரி. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? எல்லாமே யூடியூப்பில் இருக்குது, பிளேலிஸ்டில் இருக்கும், வீடியோஸில் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. பார்த்து அதை போட்டு அடிக்கடி கேளுங்க. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, இவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். இந்த 3 சாரரை விட்டு விலகி வேதத்தை உயர்த்துகிற ஜனமாக கர்த்தர் மாற செய்யும். அற்புதங்களை கர்த்தர் செய், அதிசயங்களை காண பண்ணும். வேதத்தை இன்றிலிருந்து தியானிக்கிற பிள்ளைகளை மாற செய்யும். கர்த்தாவே, எல்லாரிடத்திலும் அந்த தியான பழக்கத்தை கர்த்தர் தாரும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் சபையை பரிசுத்தப்படுத்தும், சத்தியத்துக்குள்ளே நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவரோடு கூட சதா காலம் சகல பரிசுத்தவான்களோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை நினைத்தருள்வார். தனி ஜெபம் வந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. நாளைக்கு திருநூர் பகுதியில் ஷட் டவுன் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்க. 9 to 12 shut down.